ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ තීන්දුවක් අරගෙන තිබෙනවා.
வழக்கு விசாரணைகள் நிறைவடையும் வரை தற்போதைய போலீஸ் மாதிபர் அந்த பதவியில் பணியாற்றுவதை இடைநிறுத்துவதாக உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. பிரதமர் அங்கம் வகிக்கின்ற அரசியலமைப்பு பேரவையில் இடம்பெற்ற செயற்பாடுகளை திரிவுபடுத்தி சபாநாயகர் ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றையும் அனுப்பியுள்ளார். இந்த கடிதத்தினூடாக அரசியலமைப்பினை தெளிவாக மீறியுள்ளனர். பிழையான கடிதத்தை, பொய்யான கடிதத்தை, வஞ்சிக்கும் கடிதத்தை அடிப்படையாக கொண்டு ஜனாதிபதி நியமனத்தை மேற்கொண்டமையும் அரசியலமைப்புக்கு எதிரானதாகும். அது தொடர்பில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் என்ன? இவ்வாறான அடிப்படையற்ற கடிதங்களை மூலமாக கொண்டு ஜனாதிபதி நியமனங்களை மேற்கொள்வது சரியா?
පත් කිරීම කරනවා. තුට්ටු දෙකේ ලියුමක්.
මේ අපේ පාර්ලිමේන්තුවට ලැජ්ජාවක් ගරු සභානායකතුමා.
சபாநாயகர் அவர்களே, பாராளுமன்றம் நகைப்பிற்கிடமாகியுள்ளது. பாராளுமன்றத்தை அவமதிக்கின்றனர். உயர்நீதிமன்ற தீர்ப்பில் பாராளுமன்றம் செயற்படுகின்ற முறை தொடர்பில் தெரிவித்துள்ளனர். எந்த ஒரு பொறுப்புணர்ச்சியுமின்றி அரசியலை மூலமாக கொண்டே செயற்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆளும் கட்சியாயினும் எதிர்த்தரப்பாயினும் பாராளுமன்றத்துக்கு பாரிய அபகீர்த்தி ஏற்பட்டுள்ளது. போலீஸ் மாதிபரின் நியமனத்தை உயர்நீதிமன்றம் இடைநிறுத்தியுள்ளது. பாராளுமன்றத்தில் உள்ள நிலையற் கட்டளைகளை நாம் பின்பற்றுவதில்லை. பாராளுமன்றம் அரசாங்க அலுவலகமாகியுள்ளது. எல்லா இடங்களிலும் அரசியல், பாராளுமன்றம் தடம் புரண்டுள்ளது. எல்லா இடங்களிலும் பெட்டிகள். இதனை இயல்பு நிலைக்கு நாம் கொண்டு வர வேண்டும். இவ்வாறு இருந்தால் பாராளுமன்ற ஜனநாயகத்தை நம்மால் முன்னகர்த்த முடியாது. உயர்நீதிமன்றம் கூறிய விடயம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
කියපු දේ සනාථ කරලා තියෙනවා.
මේකේ පෙත්සම්කරුවන් 9 දෙනෙක් ඉඳලා තිනවා.
இதில் 9 மனுதாரர்கள் இருக்கின்றனர். விசேட செய்திகளுக்கு அமைய கர்தினால் மெல்காம் ரஞ்சித் ஆண்டகையும் அடங்குகின்றார். எந்த ஒரு மனுதாரரும் உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை சமர்ப்பித்ததன் பின்னர் லீவ் கிராண்ட் செய்வதாக இருந்தால் இன்டரிம் ரிலீஃப் ஒன்றை வழங்குவார்கள். சில மனுக்களில் அவ்வாறான நிலைமையே இடம்பெறும். ஆகவே இன்டரிம் ரிலீஃபை வழங்கி மனுவினை பரிசீலிக்கின்ற போது ஏனைய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். இதனை அடிப்படையாக கொண்டு கௌரவ சபாநாயகர் அவர்களுக்கு எதிராக எதிர்த்தரப்பினர் நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றை கொண்டு வந்தனர். நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியடைந்தது. இன்டரிம் ரிலீஃப் ஒன்றை வழங்கியதன் பின்னர் மீண்டும் அந்த நடவடிக்கையை தொடர்கின்றது. இறுதி தீர்மானம் வரும் வரை பொறுமையுடன் நாம் காத்திருப்போம்.
ඒකම රිපීට් කරනවා. ඉතින් පොඩ්ඩක් ඉවසලා ඉමු ෆයිනල් ඩිටර්මිනේෂන් එක දෙනකම්.
බැලූ බැල්මට ඔය
மேலெழுந்த வாரியாக இதனை நோக்கும்போது இந்த விடயம் தொடர்பாக பல தகவல்களை தரவுகளை முன்வைக்கும் போது சாதகமான நிலை இருக்குமாயின் மட்டுமே இன்டரிம் ரிலீஃப் இனை வழங்குவார்கள். எவ்வளவு இன்டரிம் ரிலீஃப்களை வழங்கியுள்ளனர்? லீவ் டு ப்ரொசீட் இல்லாமல் சட்டம் தொடர்பில் உங்களுக்கு கற்பிப்பதற்கு நான் இங்கு அவசியமில்லை. எனினும் இந்த சந்தர்ப்பத்தில் நான் கற்பிக்கின்றேன். பிழையான வழியில் போலீஸ் மாதிபரை நியமித்த ஜனாதிபதியும் 134 எனும் பெரும்பான்மையுடனேயே நியமித்தீர்கள். தவறான கடிதத்தை வழங்கியவரையும் இந்த பெரும்பான்மையினை கொண்டே நீங்கள் காப்பாற்றுகிறீர்கள். திரிபுபடுத்தப்பட்ட பெரும்பான்மையினை கொண்டு திரிபுபடுத்தப்பட்ட தீர்மானங்களை தாங்கள் மேற்கொள்ளும் போது வியப்பதற்கு இங்கு ஒன்றுமில்லை.
අපි පුදුමයට පත් වෙන්නේ නෑ.
අපේ විපක්ෂ නායකතුමා
எதிர்க்கட்சித் தலைவர் இதனை தெளிவுபடுத்துகின்றார். அவ்வாறாயின் சபையில் இன்று நாம் இருக்க முடியாது. ஜனாதிபதியை தவறான முறையில் இந்த சபையில் நாம் நியமித்தோமாயின் நாம் பாரிய தவறு ஒன்றை இங்கு இழைத்துள்ளோம். எனக்கு இது தொடர்பில் தெரியாது. நானும் தெரிந்து கொள்வதற்காகவே இதனை வினவுகின்றேன். எவரையும் இதனூடாக துன்புறுத்த நான் விரும்பவில்லை. இந்த செயற்பாடு அரசியலமைப்புக்கு முரணானதாக இல்லையா என்பதை நான் அறிந்து கொள்ள வேண்டும்.
මට දැනගන්න ඕන.